ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப காலமாக சிங்கிளாக இருந்து லைஃபே வெறுத்து போன பசங்க அண்ட் பொண்ணுங்க உங்களுக்கான ஒரு சூப்பரான டேட்டிங் ஆப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது அழகான தமிழ் கேர்ள்ஸ் கூட அல்லது அழகான தமிழ் வாய்ஸ் கூட உங்களால் ஈஸியாகவே பேச முடியும். அது எப்படி, அது என்ன ஆப் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டிய ஆப்போட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளே ஸ்டோர் லிங்க் தான், நீங்கள் ஈஸியாகவே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் அதோட இன்டர்ஃபேஸ் இது மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் லோட் ஆகும். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு லோட் ஆகிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி வரும் அதோட இன்டர்ஃபேஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைனிங் அப்படின்னு இருக்கும். அதுக்கு முன்னாடி இதை எத்தனை பேர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னுலாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புதுசாக இமெயில் வந்து நீங்கள் இது இந்த ஆப்ஸ்க்காக க்ரியேட் பண்ண சொல்லி கேட்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுளில் சைன் பண்ணுற மாதிரி கேட்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட்லேயே சைன்இன் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணதும் இதில் உங்களுடைய எல்லா அதாவது உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட் எல்லாமே ஓப்பன் ஆகும். அதில் ஏதாவது ஒரு கூகுள் அக்கௌண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி வரும். இதில் நீங்கள் பர்மிஷனுக்கு அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்ததுக்கப்புறமா லொக்கேஷன் பர்மிஷன் கேட்கும். அதுக்கும் வந்து அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்ததுக்கப்புறமா இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹாய் I am மேனா அல்லது உமனா அப்படின்னு கேட்கும். அதாவது மேல் ஃபீமேல். அதில் வந்து நீங்கள் மேலே அப்படின்னா நீங்கள் மேல் வச்சுக்கோங்க, உமன் அப்படின்னா ஃபீமேல் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எந்த மாதிரியான கேர்ள்ஸை பார்க்க விரும்புகிறீங்க அப்படின்றதையும் கீழே கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கண்டினியூ அப்படின்றத கொடுத்துருங்க. கண்டினியூ அப்படின்றத கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா my country அப்படின்னு கேட்கும். ஸோ இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக லொக்கேஷன் பர்மிஷன் கொடுத்ததால உங்களுடைய கண்ட்ரி என்னவல் ஆயிரும். அதுக்கப்புறமா சிட்டி அப்படின்னு இருக்கும். சிட்டியில் வந்து நீங்கள் உங்களுடைய சிட்டி என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா சென்னை அப்படின்னு கொடுத்துருக்கோங்க. அது மாதிரி நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்களோ அதை நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ அப்படின்றத கொடுத்துருங்க. கண்டினியூ அப்படின்றத கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து ஆட் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோவாக உங்களுடைய ஃபோட்டோ போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எதை வேணும்னாலும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் நீங்கள் அதாவது நீங்கள் டேட்டிங் பண்ண போகிறீங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும். நீங்கள் இதில் எதை வேணும்னாலும் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இதில் இருக்கிற எதை வேணும்னாலும் கிளிக் பண்ண முடியும். ஸோ நான் இப்போ 3 இப்படி கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்றத கொடுத்துறேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுடைய ஹைட்டை கேட்கும். அதாவது உங்களுடைய உயரம் நீங்கள் எத்தனை சென்டிமீட்டர் இருப்பீங்க அப்படின்றத கொடுத்துக்கோங்க. எனக்கு சரியாக தெரியல, நான் சும்மா இப்போ இதை கொடுத்துக்கிறேன். அந்த மாதிரி உங்களுடைய உயரம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் நீங்கள் எதை வேணும்னாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணுறதுனாலும் ஸ்கிப் பண்ணியிருக்கலாம், இல்லை கொடுக்க விரும்புனா நீங்கள் எதையாவது ஒன்று கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ அப்படின்றத கொடுத்துருங்க. கண்டினியூ அப்படின்றத கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு அடுத்த பேஜுக்குள்ளே போகும். இதில் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறேன்னா ஸ்கிப் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நான் இதில் இருக்கிறதுல ஏதாவது ஒன்று நான் கொடுக்குறேன். அது மாதிரி நீங்களும் விரும்பினா கொடுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்றத கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து நீங்கள் எந்த மதம் அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ நீங்கள் இதில் எதை வேணும்னாலும் கொடுக்கலாம். நீங்கள் எந்த மதமோ அதை கொடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்து அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் ஹிந்துவாக இருந்தீங்கன்னா ஹிந்துவை கொடுத்துருக்கலாம், முஸ்லீமாக இருந்தீங்கன்னா முஸ்லீமாக கொடுத்துக்கலாம். எதை வேணும்னாலும் நீங்கள் கொடுத்துருங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ அப்படின்றத கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா இதில் பாருங்கள், உங்களுக்கு உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு கேட்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் எதை வேணும்னாலும் கிளிக் பண்ணிக்கலாம். இதுவும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனாலும் ஸ்கிப் பண்ணலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து நோ அப்படின்றத கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், வாண்ட் சில்ட்ரன் அப்படின்னு கேட்கும். உங்களுக்கு குழந்தைங்க வேணுமா அப்படின்னு கேட்கும். இதில் நீங்கள் எதை வேணும்னாலும் கொடுத்துருக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணுறதுனாலும் ஸ்கிப் பண்ணி விட்டுறலாம். நான் இப்போதைக்கு இதை ஸ்கிப் பண்ணி விட்றேன், நான் எதுவுமே கொடுக்கல. ஸோ ஸ்கிப் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் நீங்கள் லைக் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் அதை கொடுத்து ஸ்கிப் பண்ணுறதுனாலும் ஸ்கிப் பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி லோட் ஆக ஆரம்பிச்சிடும். லோட் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரொஃபைல் காட்ட ஆரம்பிக்கும். அதாவது கேர்ள்ஸோட ப்ரொஃபைல் எல்லாமே காட்ட ஆரம்பிக்கும். அவங்களுடைய ஏஜ், அவங்களுடைய நேம், அப்புறம் அவங்களுடைய ப்ரொஃபைல் இது மாதிரி காட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் இதை உங்களுக்கு இதில் நீங்கள் பார்க்குற ப்ரொஃபைலில் உங்களுக்கு யாரையாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இதில் இந்த ஹார்ட் மாதிரி இருக்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி புல்லடி போட்டு இருக்கிற இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் ஹார்ட்டையும், பிடிக்கலன்னா இந்த சிம்லையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். மெசேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபைலை போட்டால் மட்டும்தான், அதாவது உங்களோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ ஆட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் மெசேஜ் பண்ண முடியும். ப்ரொஃபைல் ஃபோட்டோ நீங்கள் ஆட் பண்ணலை அப்படின்னா உங்களால் மெசேஜ் பண்ணவே முடியாது.
இதில் வந்து உங்களுக்கு எல்லா ஏஜ்லேயுமே வரும். நீங்கள் ஏஜ் டிஸ்டன்ஸ் வைக்கிறேன்னா கூட வைக்கலாம். இதில் பாருங்கள், இப்போ நான் மெசேஜ் பண்ணுற ஆப்ஷனை கிளிக் பண்ணவே அப்லோட் ப்ரொஃபைல் அப்படின்னு கேட்டுது. ஸோ நம்ம ஃபோட்டோ ஆட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு மெசேஜ் பண்ண முடியும். ஃபோட்டோ ஆட் பண்ணலாட்டி நம்மளால் மெசேஜ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் அவங்க கூட பேசணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோவை ஆட் பண்ண தான் வேணும். ஓகே, ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே தான் வந்து அவங்க பண்ணுற மெசேஜும் அப்புறமா இந்த ஆப்பில் இருந்து வர நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் எல்லாமே இதுக்குள்ளே தான் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணதுக்கு 3 மெசேஜ் வந்திருக்கு. அதுக்கப்புறமா அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ யாரெல்லாம் ஆன்லைனில் இருக்காங்க அப்படின்றத காட்டும். ஸோ இப்போ ஆன்லைனில் இருக்கிறவங்கள பார்த்து கூட நீங்கள் மெசேஜ் பண்ண முடியும். இதில் எல்லாமே உங்களுக்கு தமிழ் கேர்ள்ஸ் தான் வரும் அப்படின்னு இல்லை. நீங்கள் கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எல்லா கேர்ள்ஸுமே வரும். சிலது தமிழ் கேர்ளாக இருக்கும், சிலது வந்து வேறு ஏதாவது மொழியாக இருக்கும். அதுக்கப்புறமா அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு வரும். இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றதுலேயே பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல். இதெல்லாம் வந்து நம்மளுடைய அக்கௌண்ட் இருக்கும். நீங்கள் ப்ரொஃபைலை ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம். அதுக்கடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா மூலையில் ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. இந்த செட்டிங்ஸில் வந்து கீழே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்டன்ஸ் வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஏஜ் லிமிட்லலாம் வேணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் இதுக்குள்ளேயே வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை வச்சுக்கலாம். இதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுறதும் அவங்க உங்களை லைக் பண்ணுறதும் நீங்கள் பேசுகிறதுமா தான் இருக்கும். இதை தாண்டி வேறு எதுவுமே இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.